இந்த சதுரங்க வேட்டை படம் இருக்குல்ல, அதுல ரைஸ் புல்லிங் சீக்வன்ஸ் ஒன்று வரும். அந்த சீக்வன்ஸ்ல நட்டி ஒரு டைலாக் சொல்லுவாரு. மறுபடியும் சொல்றேன், ஒரு பொய் சொன்னா
அதுல உண்மையும் கலந்துருக்கணும். அப்பதான் அது பொய்ன்னு தெரியாது.
அந்த சீக்வன்ஸ்ல எப்படி உண்மையான சம்பவங்களோட பொய்யை கோர்த்து ஒரு ஸ்கேம் பண்ணுவாங்களோ அதே போல ஒரு பக்காவான ஸ்கேம் இப்ப இந்தியால பண்ணியிருக்காங்க. அதுக்குன்னு அதே ரைஸ் புல்லிங் ஸ்கேம்லாம் பண்ணலாங்க. எப்படி மீடியால வர செய்திகளை வச்சு அதோட கொஞ்சம் பொய்யை சேர்த்து அந்த படத்துல ஸ்கேம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி ஒரு ஸ்கேம் ரீசெண்டா நடந்திருக்கு. அதுவும் வயதானவங்கள முக்கியமா குறி வச்சு ஆட்டையை போட்டிருக்கு இந்த டீம். பண்ணது யாருன்னா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க. இப்ப ஆள் எங்கன்னு தேடினா ஆள் அப்ஸ்காண்டா, வெளிநாடு போயிட்டாங்களாம். உள்ளூர்ல இருந்தாலே இங்க ஸ்கேம்ஸ்டர்ஸை பிடிக்கிறது கஷ்டம், இதுல வெளிநாடுனா சொல்லவா வேணும்.
ராமசாமி கொடுத்த பணம்.
எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, நான் சொன்னல ரீசெண்டா வயதானவர்களை குறி வச்சு ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு. அது என்ன ஸ்கேம்ன்றத பார்க்க போறோம். ரெண்டாவது விஷயம், இப்ப நடக்கிற ஸ்கேம்ஸ் எல்லாம் ரெண்டு டைப்பான பீப்புளை தான் Target பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்னு அடலசன்ட் ஏஜ் குரூப், இந்த டீனேஜ் வயசு பசங்க இருப்பாங்களே அவங்கள Target பண்ணி அவங்க கிட்ட ஆசையை தூண்டி ஆட்டையை போடுறது. ரெண்டாவது Target குரூப் யாருன்னா எல்டர்லி பர்சன்ஸ். மத்தவங்களெல்லாம் Target பண்றதே இல்லைன்னு நான் சொல்லல, ஆனா இந்த ரெண்டு ஏஜ் குரூப் ஆளுங்களை தான் அதிகமா Target பண்றாங்க. அதுல வயதானவர்களை ஏன் Target பண்றாங்க, அவங்களை எப்படி இந்த ஸ்கேம்ஸ்ல இருந்து எல்லாம் ப்ரொடெக்ட் பண்றது, என்ன மாதிரியான அவேர்னஸ்லாம் பேசிக் அவேர்னஸ்லாம் நம்ம மக்களுக்கு தேவை என்பதை இந்த வீடியோவோட ரெண்டாவது பகுதியில பார்க்க போறோம். சரி, இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொன்னல, நிஜமாவே நடக்கிற சம்பவத்தோட இந்த ஸ்கேம்ஸ்டர்ஸ் பொய்ய கோர்த்து உண்மை மாதிரியே ஒரு பொய்ய சொன்னாங்கன்னு. அப்படி என்ன கான்செப்டை இவங்க கையில எடுத்துக்கிட்டாங்கன்னா, ஒன்னு இஸ்ரேல், ரெண்டாவது பொல்யூஷன். என்னடா ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தமே இல்லைன்னு சொல்றீங்களா? இருங்க சொல்றேன். உங்களுக்கே தெரியும், இஸ்ரேல் கடந்த ஒரு வருஷமாவே மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு தான் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் மிடில் ஈஸ்ட்ல நடக்கிற பஞ்சாயத்து தான். அண்ட் அந்த பஞ்சாயத்துக்கு முக்கிய காரணமே இஸ்ரேல் தான். இப்படி இஸ்ரேல் நடத்துற போரை பத்தி மீடியா பேசும்போது அவங்க கிட்ட என்னென்ன ஆயுதங்கள்லாம் இருக்கு, அவங்க எவ்வளவு அட்வான்ஸ்டான வெப்பன்ஸை வச்சிருக்காங்கன்றத பத்தியும் மீடியா பேசும். அது மட்டும் இல்லாம அந்த நாட்டுக்கிட்ட எவ்வளவு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இருக்கு என்பதை பத்தியும் மீடியா பேசும். அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, என்னதான் இஸ்ரேல் சின்ன நாடா இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுல அவங்களோட மொத்த ஜிடிபில நான்கு புள்ளி மூன்று சதவீதம் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கே ஒதுக்கி இருக்கு அந்த நாடு. உலகத்திலேயே அதுதான் ஹையஸ்ட் ரேஷியோவா. எந்த நாடுமே நான்கு புள்ளி மூன்று சதவீத ஜிடிபியை ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு ஒதுக்காதான். ஆனா இஸ்ரேல் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒதுக்கி இருக்கு. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல ப்ளூம்பர்கோட இன்னோவேஷன் இண்டெக்ஸ்ல அஞ்சாவது இடத்துல பிடிச்சிருக்கு இஸ்ரேல். சோ இப்படி இஸ்ரேல் வந்து டெக்னாலஜிக்குன்னு கொஞ்சம் பேர் போன நாடு, சயின்ஸ் அண்ட் இன்னோவேஷனுக்கு பேர் போன நாடு. இது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம் பொல்யூஷன் சொன்னல, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு world health organisation W H O ஒரு லிஸ்ட்டை வெளியிடுறாங்க. அந்த லிஸ்ட்ல என்ன இருக்குன்னா, வேர்ல்டுலயே மோஸ்ட் பொல்யூட்டட் சிட்டிஸோட லிஸ்ட் இருக்கு. அதுல டாப் இருபது சிட்டிஸ்ல பதினான்கு சிட்டிஸ் நம்ம இந்தியால தான் இருக்கு. எதை அடிப்படையா வச்சு W H O இந்த லிஸ்ட்டை ரிலீஸ் பண்றாங்கன்னா P M two point five லெவலை வச்சு ரிலீஸ் பண்றாங்க. P M two point five level என்பது ஒரு மெஷர்மெண்ட் போல, காத்துல இருக்க ரொம்ப மைன்யூட்டான ஃபைன் பார்ட்டிகல்ஸை வச்சு தான் இந்த அளவீடை எடுப்பாங்களாம். சோ இந்த சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ் காத்துல அதிகமா இருந்ததுன்னா என்ன ஆகும்னா, அது ஈஸியா மூக்கு வழியா நம்மோட நுரையீரலுக்கு போயிடும். அது நம்மோட உடலை பாதிக்க ஆரம்பிச்சிடும். எந்த அளவுக்கு இந்த ஏர் பொல்யூஷன் மோசம்னா, இந்த ஏர் பொல்யூஷன் வெறும் உங்களை அஃபெக்ட் மட்டும் பண்ணாது, சில சமயம் ஆளியை போட்டு தள்ளிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மட்டும் ஏர் பொல்யூஷன்னால எண்பத்தோரு லட்சம் மக்கள் இறந்திருக்காங்க உலகம் முழுக்க. அதுல இருபத்தோரு லட்சம் மக்கள் இந்தியாவை சேர்ந்தவங்களாம். அதாவது உலகம் முழுக்க இறக்குற மக்கள்ல ஒண்ணுல நாலு சதவீத மக்கள் இந்தியாவை சேர்ந்தவங்களாம். அண்ட் இந்தியாவிலே மோஸ்ட் ஏர் பொல்யூட்டட் சிட்டி எது தெரியுமா? The most air polluted city in இந்தியான்னு நம்ம சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் உடனே ஞாபகம் வருது நம்மளோட தலைநகர் டெல்லி தான். ஆனா டெல்லியை மிஞ்சின நகரம்லாம் இருக்கு, அதுல ஒண்ணுதான் கான்பூர். இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல W H O ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணுச்சுன்னு சொன்னால, அதுல டெல்லியோட P M two point five level value நூத்தி நாற்பத்தி மூணா ஆறாவது ஸ்பாட்ல இருக்கு டெல்லி. இந்த லிஸ்ட்ல நம்பர் ஒன் ஸ்பாட்ல யார் இருக்காங்கன்னா கான்பூர் தான். கான்பூரோட ஸ்கோர் நூத்தி எழுபத்தி மூணு. அதாவது நார்மல் சேஃப் லிமிட்டை விட பதினேழு மடங்கு பதினேழு மடங்கு அதிகமான மாசு கான்பூரோட காத்துல இருக்கான். பதினேழு மடங்கு அதிகமான மாசு கான்பூரோட காத்துல இருக்கான். இதை பத்திலாம் நமக்கு தெரியுமோ இல்லையோ, ஆனா கான்பூர் மக்களுக்கு நல்லா தெரியும். இங்க எப்படி சென்னையில இருக்க எண்ணூர் மக்களுக்கு இங்க பயங்கரமான பொல்யூஷன் நடக்குதுன்னு தெரியுமோ, அதே மாதிரி தான் கான்பூர் மக்களுக்கு அந்த ஊர்ல பயங்கரமான பொல்யூஷன் நடந்துட்டு இருக்குன்னு தெரியும். இந்த ரெண்டு கான்செப்டை பயன்படுத்தி தான் ஸ்கேம்ஸ்டர்ஸ் முதியவர்களை ஏமாத்திருக்காங்க. ரேணு சிங் சந்தல் இவங்க தான் இந்த ஸ்கேமை பத்தி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண முதல் பெண்மணி. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஸ்கேம்ல மட்டும் பத்து லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இழந்திருக்காங்களாம். கான்பூர்ல இருக்க நூற்றுக்கணக்கான முதியோர்கள் இந்த ஸ்கேம்ல ஏமாற்றப்பட்டிருக்காங்களாம். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் மக்களோட பணத்தை, முதியவர்களோட பணத்தை இந்த தம்பதி ஏமாத்தினதா சொல்றாங்க. சரி, எப்படிதான் இந்த தம்பதி முதியவர்களை ஏமாத்தினாங்கன்னு கேட்டீங்கன்னா, கான்பூர்ல இருக்க கிட்வாய் நகர்ல ரிவைவல் வேர்ல்டுன்னு ஒரு தெரப்பி சென்டர் இருக்கு. இந்த தெரப்பி சென்டரை யார் நடத்திட்டு வராங்கன்னா, கணவனும் மனைவியும் ஆன ரஷ்மியும் ராஜீவ் தூபேவும் தான் நடத்திட்டு வராங்க. இவங்க என்ன சொல்லி முதியவர்களை ஏமாத்திருக்காங்கன்னா, ஆக்சிஜன் தெரப்பின்னு ஒரு தெரப்பி இருக்கான். See, oxygen therapy is real, but இவங்க சொல்ற தெரப்பி ரியல் கிடையாது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல் கிட்ட தான் அட்வான்ஸ்டு டெக்னாலஜிலாம் இருக்குல்ல, அந்த நாட்டுல இருந்து ஒரு மிஷினை இந்தியாவுக்கு இறக்குமதி பண்ணிருக்காங்களாம். இந்த மிஷின் ஒரு டைம் மிஷினா. இந்த மிஷின் என்ன பண்ணுமா, முதியவர்களை இளமையானவர்களா மாத்துமா. அறுபது வயசு இருக்க முதியவரை கொஞ்சம் செஷன்ஸ் அட்டன் பண்ணா போதும், இருபத்தஞ்சு வயசு இளைஞனா மாத்திருமா. இவங்க அந்த கிளினிக் வர முதியவர்கள் கிட்ட என்ன சொல்லி ஏமாத்திருக்காங்கன்னா, உங்களுக்கே தெரியும், இந்த நகரம் தான் கான்பூர் சிட்டி தான் இந்தியாவிலேயே the most polluted city. இந்த நகரத்தோட பொல்யூஷன்னால மட்டும்தான் இங்க இருக்க மக்கள் எல்லாருமே சீக்கிரமா முதுமை அடைஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. அந்த ப்ராசஸை ரிவர்ஸ் பண்ணக்கூடிய ஒரே சக்தி இந்த அதிசய மிஷின்ல தான் இருக்கு. அண்ட் செஷன்ஸ்லாம் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கேன்னு கவலைப்படாதீங்க. அடுத்த செஷனுக்கு உங்க கூட நீங்க இன்னொரு ஆளை கூட்டிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஃப்ரீ செஷன் தரோம், இல்ல உங்களோட செஷன் காஸ்ட்ல டிஸ்கவுண்ட் தரோம் அப்படின்னு எம்எல்எம் கான்செப்ட் மாதிரி முதியவர்களை ஏமாத்திருக்காங்க. மூணு வருஷம் தொடர்ந்து செஷன்ஸ் எடுத்துக்க ஏதோ ஸ்பெஷல் ஆஃபர்லாம் இருக்கான். அந்த ஸ்பெஷல் ஆஃபர்லாம் போய் எவ்வளவு தெரியுமா காஸ்ட்? தொண்ணூறாயிரம் ரூபாய். கிட்டத்தட்ட இது வரைக்கும் இந்த வழக்குல இருபத்தஞ்சு விக்டிம்ஸ போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப இந்த செய்திகள் வெளிவர வெளிவர இன்னும் நிறைய விக்டிம்ஸ் வந்து போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு சொல்றாங்க. அண்ட் இந்த ஸ்கேம்ல ஏமாந்த ரேணு சிங் என்ன சொல்றாங்கன்னா, நூற்றுக்கணக்கான பேரை இந்த ஜோடி ஏமாத்தி வச்சதா சொல்றாங்க. அண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போலீஸ் அவங்கள பிடிக்கலான்னு போனா அவங்க வெளிநாட்டுக்கு ஓடிட்டதா ஒரு தகவல் இருக்கு. அதனால எல்லா ஏர்போர்ட்ஸையும் அலர்ட் பண்ணிருக்காங்க போலீஸ். சி, நான் முன்னாடியே சொன்னல, இப்ப நடக்கிற ஸ்கேம்ஸ் எல்லாம் மெயினா ரெண்டு செக்டார் பீப்புளை தான் Target பண்றாங்க. ஒன்னு அடலசன்ட் ஏஜ் குரூப், இன்னொன்னு எல்டர்லி பீப்புள். ஏன் எல்டர்லி பீப்புள்னா, எல்டர்லி பீப்புள் கிட்ட பல்க் அமௌண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சில பேர் அவங்களோட ரிட்டையர்மெண்ட் பிளானுக்காக ஒரு அமௌண்ட்டை சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்மளோட கடமைகள்லாம் முடிஞ்ச பிறகு அந்த காசை வச்சு வாழ்க்கையை ஓட்டிக்கலான்னு ஒரு ஐடியால இருந்திருப்பாங்க. அந்த காசை டெக்னிக்கலா ஆட்டையை போடுறது தான் ஸ்கேம்ஸ்டர்ஸோட பிளான். ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, முதியவர்கள்லாம் சில விஷயங்களை எளிதா நம்பிடுவாங்களாம். அதை ஒழுங்கா கிராஸ் வெரிஃபை பண்ணாமையே நம்பிடுவாங்களாம். ஏன்னா இப்ப இருக்க அல்ட்ரா ஸ்பீடு உலகத்துல சிடுமூஞ்சி பையன் இருப்பான், பொண்ணு இருப்பாங்க, பெருசா அம்மா அப்பாவோட கான்டாக்ட்லயே இருக்க மாட்டாங்க. ஏதாவது கேட்டா கூட எரிஞ்சு விழுவாங்க. அதனால சில பெற்றோர்கள் என்ன பண்றாங்கன்னா, நிறைய விஷயத்த அவங்க பசங்க கிட்ட டிஸ்கஸே பண்ண மாட்டாங்க. இதை சரி பண்ண ஒரு வழிதாங்க இருக்கு. முதல்ல நம்ம அவேரா இருக்கணும். ரெண்டாவது முதியவர்கள் கிட்ட அந்த அவேர்னஸை கடத்தணும். வாழ்க்கையில ஒரு பெரிய பினான்சியல் டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி முதியவர்கள் அவங்க குழந்தைங்களோட டிஸ்கஸ் பண்றதுக்கான ஸ்பேஸை நம்ம தான் உருவாக்கணும். அண்ட் பெரியவங்களா இருக்கட்டும், சின்ன பசங்களா இருக்கட்டும், இல்ல நடுத்தர வயதை சார்ந்தவங்களா இருக்கட்டும், கொஞ்சம் அதிகமான காசை செலவு பண்ண போறீங்களா, அதை பத்தின ஒரு பேசிக் ரிசர்ச் பண்ணுங்க. அதை கொஞ்சம் காமன் சென்ஸை யூஸ் பண்ணாலே போதும், மோஸ்ட்லி இந்த ஸ்கேம்ஸ்ல இருந்தெல்லாம் எஸ்கேப் ஆயிடலாம். நம்மளோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸையும் காப்பாத்திடலாம். இப்படி ஒரு ஸ்கேம் ரீசெண்டா நடந்துச்சு, நம்ம ஆடியன்ஸ் கிட்ட சொல்லலாம்னு தோணுச்சு. அதனால தான் இமீடியட்டா இந்த வீடியோ பண்ணோம். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.